ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், தினமொரு விடுகதையில நான் கேட்டு இருந்த விடுகதை, வெட்ட வெட்ட தலைக்கும் பட்டணத்து வேம்பு, அது என்ன? வெட்ட வெட்ட தலைக்கும் பட்டணத்து வேம்பு. இதோடைய பதில் வந்து தலைமுடி. பதில் சொன்னவங்க பேரு ம- மகேந்திரன், பால்துறை, பிரசாத், கவின், நிசாந்த், சந்தோஷ் கண்ணன், மகாராஜன், ஹரிஷ், தீப்தி, நந்தினி சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். ஈர புடவைக்காரி இருபத்தெட்டு சுற்றுக்காரி, அது என்ன? ஈர புடவைக்காரி இருபத்தெட்டு சுற்றுக்காரி, அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு பதில் படிக்கும் போது உங்க பேரையும் சேர்த்து படிக்க முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.